அனைவருக்கும் வணக்கம். விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய மது ஒழிப்பு மாநாடு, அதை ஒட்டிய நிகழ்வுகள் எல்லாம் பெரும் அதிர்வலைகளை, பெரிய விவாத பொருளை, பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியது என்று சொல்லலாம் தமிழ்நாடு அரசியல் களத்தில். குறிப்பாக திமுக விசிக கூட்டணியிடையே மிகப்பெரிய ஒரு விரிசலை அந்த மாநாடு குறித்த செய்திகள் ஏற்படுத்தியதை தெளிவாக நம்மால் பார்க்க முடிந்தது. அதற்கு அண்ணன் திருமாவளவன் அவர்களுடைய சில பேச்சுகள் காரணமாக இருந்தாலும் எரிகிற நெருப்பில் எண்ணெய் ஊற்றுவது போல் அமைந்தது ஆதவ் அர்ஜுனா அவர்களுடைய பேச்சு. உண்மையிலே ஆதவ் அர்ஜுனா அவர்களுடைய பேச்சு திமுகவினரை தவிர திமுகவுக்காக வேலை செய்து கொண்டிருக்கக்கூடிய, தன்னை முழுநேர திமுக நிர்வாகியாகவே கருதி கொண்டிருக்கக்கூடிய சில விசிகவினுடைய நிர்வாகிகளையும் தவிர மற்ற எல்லோருமே ஆதவ் அர்ஜுனா அவர்களுடைய கருத்தை ஏற்றார்கள், வரவேற்றார்கள். ஏன்னா நிறைய செய்திகள் பேசினார் அவர். அவர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களை நேரடியாகவே, மறைமுகமாக என்று கூட சொல்ல சொல்ல முடியாது. திரைப்படம் நடிச்சிட்டு இருந்த திரைத்துறையிலிருந்து வந்து நான்கு ஆண்டுகளில் ஒருத்தரால் துணை முதலமைச்சராக முடியும் என்றால் எங்கள் தலைவர் நாற்பது ஆண்டு காலம் அரசியல் களத்தில் நிற்கிறார், அவரால் ஆக முடியாதா, அவருக்கு அந்த தகுதி இல்லையா என்கிற அந்த வாதமாக இருக்கட்டும், திமுக வடமாநில மாவட்டங்களில் விடுதலை சிறுத்தைகளினுடைய உதவி இல்லாமல் வெற்றி பெற முடியாது என்கிற அந்த கருத்தாக இருக்கட்டும், ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு வேண்டும் என்கிற அந்த கருத்தாக இருக்கட்டும், விடுதலை சிறுத்தைகளினுடைய தோழர்கள் அமைச்சர்களாக வர வேண்டும் என்கிற அவருடைய அந்த பேச்சாக இருக்கட்டும், நிறைய செய்திகளை பேசினார். அதுபோன்று மது ஒழிப்பு குறித்து மிக தீர்க்கமான வாதங்களை எல்லாம் அவர் மிக தெளிவாகவே முன்வைத்தார். திமுக சமூக நீதியை பேசிக் கொண்டிருக்கிறது. ஆனால் ஆ ராசா அவர்கள் ஏன் அவர் பெரம்பலூரிலிருந்து தன்னுடைய சொந்த தொகுதியை விட்டு எதுக்காக நீலகிரியில் போய் நின்றார் என்று நியாயமான கேள்விகளை, நிறைய கேள்விகளை எழுப்பிக் கொண்டிருந்தார். இந்த கேள்வி எல்லாமே நாம் தொடர்ந்து வை வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த கேள்விகளை அதை அண்ணன் ஆதவ் அர்ஜுனா அவர்கள் வந்து வெளிப்படுத்தி இருப்பது உண்மையிலேயே பாராட்டுக்குரியது, வாழ்த்துக்குரியது. ஏனென்றால் கூட்டணி இருக்கிறது, திமுக விசா விசிகா கூட்டணி இன்னமும் தொடர்ந்து கொண்டு இருக்கிறது. அப்ப கூட்டணியில் இருந்தால் நாங்கள் அடிமைகள் இல்லை, கூட்டணியில் இருந்தாலே நாங்கள் உங்களுக்கு அடிமைகளா என்கிற ஒரு கேள்வியை நறுக்கென்று எழுப்பினார் ஆதவ் அர்ஜுனா. ஆதவ் அர்ஜுனா அவர்களுடைய அந்த பேச்சுக்கு சிலர் எதிர்ப்பு தெரிவித்தார்கள். இப்போ திமுகவினர் எதிர்ப்பு தான் தெரிவிப்பார்கள், அதை பற்றி நம்ம பேச வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் விசிகாவிலிருந்தே சிலர் எதிர்ப்பு தெரிவித்தார்கள். யார் என்றால் அண்ணன் வன்னியரசு அவர்கள், அண்ணன் ஆளூர் சானவாஸ் அவர்கள், திமுக விசிகவினுடைய சட்டமன்ற உறுப்பினர் சிந்தனை செல்வன் அவர்கள், இவங்க எல்லாம் எதிர்ப்பு தெரிவித்தாங்க. இவர்களெல்லாம் ஏன் எதிர்ப்பு தெரிவித்தார்கள் என்றால், இவர்கள் எப்போதுமே தங்களை விசிகவினுடைய நிர்வாகிகளாக, விசிக பிரதிநிதிகளாக கருதியதே இல்லை. மாறாக முழு நேரமாக திமுகவுக்கு முட்டு கொடுக்கக்கூடிய வேலைகளை தான் இவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். அது நம்ம எல்லோருக்குமே தெரியும், தெரிந்த செய்திதான். சமூக வலைதளங்கள் எல்லாம் அண்ணன் வன்னியரசு அவர்களுடைய பேச்சுகள், கருத்துக்கள் எல்லாம் திமுகவுக்கு முழு நேர கொள்கை பரப்பு செயலாளராக இருப்பது என்பதை தாண்டி கூடுதலாக அண்ணன் seeman அவர்கள் மீது தனிப்பட்ட வன்மத்தை கொட்டுவது, ஆபாசமான தனிநபர் தாக்குதலை தொடுப்பது, இது மட்டும்தான் வன்னியரசு அவர்களுடைய வேலையாகவே இருந்தது. அவரை பொறுத்த வரைக்கும் திமுகவை பாதுகாக்கணும், நாம் தமிழர் கட்சியை டேமேஜ் செய்யணும், இது மட்டும்தான் அவருக்கு கொடுத்திருக்கக்கூடிய அஜெண்டா. திமுகவுக்கு எதிராக யார் பேசினாலும் அவர்களை எல்லாம் அண்ணன் வன்னியரசு அவர்கள் கதறி வைப்பார். அப்படித்தான் ஆதவ் அர்ஜுனா அவர்களையும் வன்னியரசு கதறி வைத்தார். அவரோடு இருக்கக்கூடிய மற்ற திமுக விசிகவினுடைய சில நிர்வாகிகள், சட்டமன்ற உறுப்பினர்கள், அவங்க வந்து ஆதவ் அர்ஜுனாவுடைய கருத்துக்கு எதிர்ப்பு தெரிவித்தார்கள். அது காரணம் என்னன்னா, ஆதவ் அர்ஜுனாவுக்கு திமுகவிடமிருந்து எந்த ஆதாயமும் தேவையில்லை. அவர் ஒரு அரசியல் கட்சியில் இருக்கிறார், அந்த கட்சியினுடைய அங்கீகாரத்திற்காக அவர் குரல் கொடுக்கிறார், அந்த கட்சியின் தலைவருக்கான ஒரு அங்கீகாரத்துக்காக குரல் கொடுக்கிறார், அந்த கட்சியின் நிர்வாகிகளுக்கான ஒரு அங்கீகாரத்துக்காக குரல் கொடுக்கிறார். உண்மையிலே ஒரு கட்சியினுடைய உண்மையான விசுவாசி, உண்மையான ஒரு நிர்வாகி, அந்த கட்சியின் மீது அளவு கடந்த அன்பு கொண்ட அக்கறை கொண்ட ஒரு நிர்வாகி எதை பேச வேண்டுமோ அதை அப்படியே பேசினார் ஆதவ் அர்ஜுனா. அது விசிகவினுடைய அந்த மது ஒழிப்பு மாநாட்டிலேயே ஆதவ் அர்ஜுனா அவர்களுடைய பேச்சுக்கான எதிரொலிப்பு நம்மால் பார்க்க முடிந்தது. ஒரு முறை அவர் வந்து வெளியே இறங்கி வந்தார். கூட்டத்தோடு கூட்டமாக தொண்டர்களிடையே வருகிற போது தொண்டர்கள் தெரிவித்த கருத்துக்கள் எல்லாம் பார்க்க முடிகிறது, சமூக வலைதளங்களில் கொட்டி கிடக்கிறது. எங்களுடைய மனக்குமுறலை நீங்கள் அப்படியே வெளிப்படுத்திட்டீங்க, நீங்கள் பேசிய உங்களுடைய அந்த கருத்து என்பது உங்களுடைய கருத்து மட்டுமல்ல, எங்கள் எல்லோருடைய கருத்தும் தான், எங்கள் எல்லோருடைய கருத்தையும் நீங்கள் பேசிட்டீங்க, வாழ்த்துகள் வாழ்த்துகள் என்று சொல்லி வாழ்த்து மழையில் நனைய விட்டார்கள் ஆதவ் அர்ஜுனா அவர்களை. உண்மையிலே அது தேவைதானே. உண்மை உளமாற ஒருத்தர் துணிந்து நின்று பேசுகிறார். ஒரு கட்சியினுடைய கோட்பாட்டை, சித்தாந்தத்தை, அந்த கட்சியினுடைய எதிர்கால திட்டத்தை, அந்த கட்சிக்கு எது தேவை என்பதை துணிந்து நின்று எதை பற்றியும் அச்சப்படாமல், நம்ம கூட்டணியில் தான் இருக்கிறோம், ஆனால் பேச வேண்டிய செய்தியை நாம் பேசியே ஆக வேண்டும், அதனால் என்ன பிரச்சனை வந்தாலும் அதை எதிர்கொள்வதற்கு நான் தயார் என்று சொல்லி துணிந்து நின்று ஒருவர் பேசுகிறார்னா கட்சியின் தொண்டர்கள் ஆரவாரம் செய்ய தானே செய்வார்கள், வாழ்த்து தானே செய்வார்கள். அப்ப இது என்ன ஆகுதுன்னா, ஆதவ் அர்ஜுனாவுக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் தொண்டர்கள் மத்தியிலே மிகப்பெரிய ஒரு வரவேற்பு கிடைக்கிறது. தொண்டர்கள் மத்தியில் மிகப்பெரிய ஒரு ஆரவாரம், ஒரு ஆதரவு பெருகி வருகிறது. இது இந்த மாநாடு குறித்த அந்த செய்திகள், அந்த செய்திகள் அது ஒரு விவாத பொருளாக மாறியதுமே ஆதவ் அர்ஜுனா பேசிய அந்த பேச்சுகள் சமூக வலைதளங்களில் அதிக அளவிலே பகிரப்பட்டது, அது வைரலாக ட்ரெண்ட் செய்யப்பட்டது. அந்த நேரத்திலிருந்தே தொண்டர்கள், அங்கே இருக்கக்கூடிய நிறைய தொண்டர்கள் வந்து ஆதவ் அர்ஜுனா வந்ததுமே அவருக்கு வந்து எதுக்கு இப்படி பொறுப்பு கொடுக்குறாங்க, வந்ததுமே துணை பொதுல பொதுச் செயலாளர் பொறுப்பா, பணம் இருந்தால் எல்லோருக்குமே இப்படி கொடுப்பதா என்கிற சில ஒரு சின்ன ஒரு மன வருத்தம், முரண்பாடு இருந்த தொண்டர்கள் கூட என்னதான் இருந்தாலும் நம்ம கட்சியில் இருக்கக்கூடிய மற்ற இரண்டாம் கட்ட தலைவர்கள் பேசாத ஒன்றை, பேச வேண்டிய செய்திகளை ஆதவ் அர்ஜுனா பேசுகிறார், இவர்தான் நமக்கானவர் என்று சொல்லி தொண்டர்கள் எல்லோரும் வன்னியரசிடமிருந்து தூரமாக நின்று, ஆளூர் சானவாசிடமிருந்து தூரமாக நின்று, மற்ற விசிகவினுடைய நிர்வாகிகள் ரவிக்குமார் நாடாளுமன்ற உறுப்பினர், அவரெல்லாம் முழு நேரமாக திமுகவுக்காக வேலை செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு நபர், இவர்களிடமிருந்து அப்படியே வெளியேறி மற்றவர்களெல்லாம் திமுகவுக்கான நபர்களாக நம்ம கட்சியில இருந்து கொண்டே திமுகவுக்கு வேலை செய்கிறாங்க. ஆனால் ஆதவ் அர்ஜுனா அப்படி இல்லை, வெளிப்படையாக திமுகவை எதிர்த்து நமக்கு என்ன தேவையோ அதை பேசுகிறார் என்று சொல்லி ஆதவ் அர்ஜுனாவோடு சேர ஆரம்பிக்கிறார்கள். ஆதவ் அர்ஜுனாவுக்கான ஒரு கூட்டம், ஒரு பெரும் ஆதரவு கூட்டம் விசிகாவில் வருகிறதை நம்மால் பார்க்க முடிகிறது. ஆனால் திருமாவளவன் அவர்கள், அவருடைய நிலைப்பாடு என்ன என்று பார்த்தால், ஆனால் திருமாவளவன் அவர்களுடைய அனுமதி இல்லாமல், இசைவு இல்லாமல் ஆதவ் அர்ஜுனா இது போன்ற கருத்துக்களை பேச முடியாது, பேசியிருக்க முடியாது. உதயநிதி ஸ்டாலின் அவர்களை விமர்சனம் செய்வதென்பது, அதிலும் ஒரு கூட்டணி கட்சியில் இருந்தே விமர்சனம் செய்வது, அதை ஆனால் திருமாவளவன் அவர்களுடைய அனுமதி இல்லாமல் ஆதவ் அர்ஜுனாவால் செய்திருக்க முடியாது செய்திருக்க முடியாது. அப்போ ஆனால் திருமாவளவன் அவர்களை பொறுத்த வரைக்கும் அவரே வெளிப்படையாக பேசினார், ஆட்சியிலும் பங்கு வேண்டும், அதிகாரத்திலும் பங்கு வேண்டும், எல்லாவற்றிலும் எங்களுக்கு பங்கு வேண்டும், கூட்டணி ஆட்சி தான் வேண்டும் என்று அண்ணன் திருமாவளவன் அவர்கள் பேசியது என்பது திமுகவை விமர்சனம் செய்து தான் பேசினார். அதை ஒட்டி தான் ஆதவ் அர்ஜுனாவுடைய பேச்சுக்கள் அத்தனையுமே அது முழுமையாக அண்ணன் திருமாவளவன் அவர்களுடைய ஆதரவோடு பேசப்பட்ட கருத்துக்கள் என்பதை அரசியல் விவரம் புரிந்தவர்கள் எல்லோராலும் அதை கணிக்க முடியும். அப்போ இப்போ என்ன சிக்கல் அப்படின்னா, விசிகால ரெண்டு தரப்பு, ஒன்று திமுக ஆதரவு தரப்பு, இன்னொன்று விசிகாவுக்கான தரப்பு. இவ்வளோ நாள் என்ன நடந்தது அப்படின்னா, அந்த திமுக ஆதரவு தரப்பு தான் அதிக அளவிலே ஊடகங்களிலே முகங்களாக வந்து கொண்டிருந்தது. அவங்க தான் ஒரு பெரிய ஒரு பேசுபொருளாக லைம் லைட்டில் இருந்து வந்தாங்க. வன்னியரசு அவர்களாக இருக்கட்டும், ரவிக்குமார் அவர்களாக இருக்கட்டும், ஆளூர் சானவாஸ் அவர்களாக இருக்கட்டும், சிந்தனை செல்வன் அவர்களாக இருக்கட்டும், இவங்க எல்லாருமே விசிகாவினுடைய நிர்வாகியாக இருந்தாலும் முழுமையாக அவர்கள் அவர்களுடைய விசுவாசம் என்பது விசிகாவை விட திமுகவுக்கு தான் கூடுதலாக இருந்து வந்தது. ஏன்னா திமுக அவங்க எல்லாம் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிறாங்க, வன்னியரசை தவிர. வன்னியரசு சட்டமன்ற வேட்பாளராக போட்டியிட்டார், தோல்வி அடைந்தார். மற்றவர்கள் வந்து சட்டமன்ற உறுப்பினராக பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கிறப்போ அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, திமுகவை பகைச்சா நம்ம சட்டமன்ற உறுப்பினராக இருக்க முடியாது, நாடாளுமன்ற உறுப்பினராக தொடர முடியாது என்று சொல்லி தங்களுடைய சுய பதவி ஆசைக்காக கொண்ட கொள்கையிலிருந்து பின்வாங்கி திமுகவுக்கு முட்டு கொடுக்கக்கூடிய வேலையை மட்டுமே செஞ்சுட்டு இருந்தாங்க. இப்போ இதை பார்த்து பார்த்து ஏற்கனவே குமரி கொண்டு தான் இருந்தார்கள். ஆனால் சங்க தமிழன் போன்றவர்கள் எல்லாம் உண்மையிலே அவரை நம் எப்போதுமே அவர் அவர் மீது அளவு கடந்த அன்பும் மதிப்பும் மரியாதை நமக்கு உண்டு. ஏன்னா துணிஞ்சு பேசுவார் அவர். இப்போ ஆதவ் அர்ஜுனா பேசியிருக்கிறார் இல்லையா, இதை ஆதவ் அர்ஜுனா பேசுவதற்கு முன்பே ஓரளவுக்கு பேசக்கூடிய பேசிய ஒரு நபர், விசிகாவிலிருந்து பேசிய நபர்னா நம்ம அண்ணன் சங்க தமிழன் அவர்கள் தான். ரொம்ப துணிச்சலாக பேசுவார் அவர். வெளிப்படையாகவே திமுகவினுடைய நிர்வாக சீர்கேடுகளை தவறுகளை எல்லாம் சுட்டி காட்டுவார், விமர்சனம் செய்வார். மற்றவர்களெல்லாம் திமுக அரசு காவல்துறையை வைத்து விடுதலை சிறுத்தைகள் மீது அடக்குமுறைகளை ஏவுகிற போது காவல்துறையை தான் கண்டிப்பார்கள், ஆளூர் ஷானவாஸ், வன்னியரசு போன்றவர்கள் எல்லாம். ஆனால் ஆனால் அண்ணன் சங்கத்தமிழன் அவர்கள் அப்படி இல்லை. திமுக அரசே வெளிப்படையாக விமர்சனம் செய்யக்கூடிய ஒரு நபராக சங்கத்தமிழன் அண்ணன் இருந்தார். என்னடா அந்த கட்சியில் அவர் மட்டும்தான் இருக்கிறாரா, திமுகவை வெளிப்படையாக விமர்சனம் செய்யக்கூடிய நபர் வேறு யாருமே இல்லையா அந்த என்று மற்றவர்களும் கேள்விகளை எழுப்பினார்கள். ஒரு சந்தேகம் எழும்பியது. அது மட்டும் இல்லாமல் அந்த கட்சியில் இருக்கக்கூடிய தொண்டர்களுக்கே என்ன எல்லாருமே திமுகவுக்கே ஆதரவாக இருக்கிறாங்க, சங்கத்தமிழன் மட்டும்தான் நமக்கு நம்முடைய கட்சிக்காக பேசி கொண்டிருக்கிறார், வேறு யாருமே யாராவது இன்னும் வேணும் இல்லையா, ஒருத்தர் மட்டும் இருந்து என்ன செய்யறது, இன்னும் இது போன்று பேசக்கூடிய துணிஞ்சு துணிந்து பேசக்கூடிய நபர்கள் நமக்கு வேண்டும் இல்லையா என்கிற ஒரு பெருத்த எதிர்பார்ப்பில் இருந்த தொண்டர்களுக்கு, விசிகா தொண்டர்களுக்கு கிடைத்த ஒரு வரம் தான் ஆதவ் அர்ஜுனா. இப்போ என்ன பேச்சு அப்படின்னா, ஆதவ் அர்ஜுனா விசிகாவை கைப்பற்ற போகிறார் என்கிற செய்திகள் எல்லாம் கிளம்பி வருகிறது. ஆனால் திருமாவளவன் அவர்கள் இருக்கிற வரைக்கும் ஆனால் திருமாவளவன் அவர்கள் தான் தலைவர். அதில் வந்து அதை அதையெல்லாம் யாரும் கைப்பற்ற முடியாது என்பது எல்லோருக்கும் தெரியும். அதை கைப்பற்றக்கூடிய எண்ணமும் ஆதவ் அர்ஜுனாவுக்கு இருப்பதாகலாம் நமக்கு தெரியலை. ஆனால் ஆனால் திருமாவளவன் அவர்களோடு நெருங்கி விசிகவினுடைய இரண்டாம் கட்ட தலைமையில் முதன்மையான ஒரு நபராக ஆதவ் அர்ஜுனா வெகு விரைவில் வந்து விடுவார் என்று சிலரும், இனி என்னங்க வர்றதுக்கு இருக்கு, அவர் தான் வந்துட்டாரே, அண்ணன் திருமாவளவன் அவர்கள் மீது உண்மையிலேயே அக்கறை கொண்ட சுயநலம் இல்லாமல் மற்றவர்கள் போன்று திமுக ஆதரவு நிலைப்பாடை மட்டுமே முதன்மையான நோக்கமாக வைக்காமல் அண்ணன் திருமாவளவன் அவர்களை எப்படியாவது அரியணை ஏற்ற வேண்டும் என்று சொல்லி அதை மட்டுமே தன்னுடைய முதன்மையான நோக்கத்தோடு ஆதவ் அர்ஜுனா இருக்கிறார் என்கிற பேச்சுகளும் விசிக தொண்டர்கள் மத்தியிலே பரவலாக இருக்கிறது. இது யாருக்கு பெரிய தலைவலி ஏற்படுத்துகிறது என்றால் திமுக ஆதரவு நிலைப்பாட்டை கொண்ட வன்னியரசு போன்றவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு நெருக்கடி ஏற்படுத்துகிறது. ஏற்கனவே நம்ம சொன்னோம், ஆனால் திருமாவளவன் அவர்களுடைய பெயரை கெடுப்பது வேறு யாருமே இல்லை, வேறு யாருமே தேவையில்லை, வன்னியரசு என்கிற ஒரு நபர் போதும், ஆனால் திருமாவளவன் அவர்களுடைய பெயர் முழுமையாக டேமேஜ் ஆகிவிடும், முடிச்சிருவார், அவர் ஒருத்தரே போதும். இன்றைக்கு ஆனால் திருமாவளவன் அவர்கள் மீது சமூக வலைதளங்களில் விமர்சனங்கள் வைக்கப்படுகிறது என்றால் அதற்கு மிக முக்கியமான காரணம் யாருன்னா இந்த வன்னியரசு தான். அவர் தான் ஒவ்வொரு கட்சிக்காரங்களையா போய் தேவையில்லாமல் சுரண்டுறது, ஒவ்வொரு கட்சியினுடைய தலைவர்களை எல்லாம் போய் ஆபாசமாக வன்ம ஒரு மாதிரி வன்மத்தை கொட்டுறது. ஆனால் seeman அவர்களை பற்றியெல்லாம் வன்னியரசு அவர்கள் பேசக்கூடிய அந்த பேச்சுகள் எல்லாம் அது எல்லாமே வந்து ரொம்ப கீழ்த்தரமான ஒரு ஆபாசமான நாலாம் தர பேச்சாளர் பேசினால் எப்படி இருக்குமோ அது போன்ற கருத்துக்களை எல்லாம் ரொம்ப சர்வசாதாரணமாக வன்னியரசு வந்து பேசிட்டு இருக்கிறார். அப்போ இதெல்லாம் என்ன ஆகும்? ஆனால் திருமாவளவன் அவர்கள் மீது தான் ஒரு அதிருப்தி ஏற்படுத்தும். அப்படி ஆனால் திருமாவளவன் அவர்களுடைய நற்பெயரை கெடுக்க வேண்டும் என்பதற்காகவே அந்த கட்சியில் ஒரு பொறுப்பாளர் இருக்கிறார் என்றால் அது வன்னியரசு தான். நம்ம ரொம்ப நாளாக பேசிட்டு இருந்தோம் என்னன்னா, தி வன்னியரசு விசிகாவுக்கான நபரே இல்லை, அவர் திமுகவுக்கான ஒரு நபர் தான். அவர் எந்நேரம் வேண்டுமானாலும் திமுகவில் இணையலாம். ஆனால் திருமாவளவன் அவர்களுடைய முதுகில் குத்தி ஆனால் திருமாவளவன் அவர்களுக்கு ஒரு பச்சை துரோகத்தை வன்னியரசு எப்போது வேண்டுமானாலும் செய்யலாம். செய்துவிட்டு திமுகவில் போய் இவர் இணைவார். இவருக்கு விசிகாவை வளர்த்த வேண்டும் என்பதெல்லாம் இவருடைய நோக்கம் அல்ல. இவருக்கு திமுக வளரணும், திமுகவில் இருந்து இவரும் வளர வேண்டும், அதுதான் இவருடைய நோக்கம். இவரை நம்பாதீர்கள், இவரிடம் கவனமாக இருக்க வேண்டும் என்று சொல்லி அண்ணன் திருமாவளவன் அவர்களிடமெல்லாம் நம்ம வந்து ஒரு காணொலி மூலமாக ஒரு கோரிக்கையெல்லாம் வைத்தோம். கடந்த காலங்களில் அதெல்லாம் ரொம்ப நாள் முன்னாடியே நம்ம வச்சோம். அது நமக்கு முன்னாடியே நமக்கு தெரிந்தது வன்னியரசுடைய செயல்பாடுகள் எப்படி இருக்கிறது, இது எங்கே போகிறது அப்படின்னு. இப்போ அவருக்கு கட்சியில் இருக்கக்கூடிய அந்த செல்வாக்கு குறைந்து வருவதன் மூலமாகவும் ஆதவ் அர்ஜுனாவுக்கு கட்சியில் செல்வாக்கு, தொண்டர்கள் மத்தியில் ஆதரவு அதிகரித்திருப்பது என்பது வன்னியரசு விசிகாவில் தொடருவாரா, இல்லை தன்னுடைய தான் உண்மையாக நேசித்துக் கொண்டிருக்கக்கூடிய, தான் உண்மையாக உளமாற உழைத்துக் கொண்டிருக்கக்கூடிய திமுகவுக்கு போய் சேர்வாரா என்பதுதான் பெரிய ஒரு எதிர்பார்ப்பாக இருந்து வருகிறது. நம்மை பொறுத்தவரை வன்னியரசு அவர்கள் விசிகாவில் இருப்பது யாருக்கு சிக்கலையும் பாதிப்பும் ஏற்படுத்தும்னா வன்னியரசுக்கு ஏற்படுத்தாத, ஆனால் திருமாவளவன் அவர்களுக்கும் விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கும் தான் ஏற்படுத்தும். அந்த வகையில் வன்னியரசு திமுகவில் இணைவார் என்றால் விடுதலை சிறுத்தைகள் தப்பித்துக் கொள்ளும், ஆனால் திருமாவளவன் அவர்கள் தப்பித்து விடுவார்.